Back to our Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஃப்ரைடே இதுமா அந்த எனக்கு இந்த டே அப்படின்ட்டு ஒரு பிளானு. பட் இப்பயே மணி ஏழாச்சு. சரி தெம்பா ஒரு டீயை குடிச்சிட்டு ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ பிஸ்கெட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். குளிர் பயங்கரமாக இருக்குங்க. ஸோ வந்து காலைல எந்திரிச்சோன்னு இந்த சூடாக கொதிக்க கொதிக்க டீயை குடிச்சானா அந்த டே வந்து ஏதோ ஃபுல்ஃபில் ஆன மாதிரியே இருக்குது.
எந்திரிச்சதே வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. டக்குன்னு வந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே போனேன். ஒன் பாட் ரைஸ் மாதிரி மல்லித்தழை நிறையா இருந்துச்சுங்க. அதை போட்டு வந்து மல்லி சாதம் சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கு வந்து தாளிச்சு விட்டுட்ருக்கேன். மல்லி சாதம் மட்டும் இருந்தால் கண்டிப்பாக வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் அதுக்கு சைடிஷாக வந்து உருளைக்கிழங்கு மசாலாவும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பக்கம் வந்து அதுக்கு உருளைக்கிழங்கெல்லாம் வந்து வேக வச்சுட்டு இருந்தேன். மல்லி சாதத்துக்கு வேணுன்றதெல்லாம் அரைச்சி கையோடு வந்து குக்கர்லேயே வந்து தாளித்து விட்டாங்க. உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து பொட்டுக்கடலையும் சோம்பையும் தனியாக வந்து அரைச்சி பவுட்ரு மாதிரி பண்ணிக்க போகிறேன். சேம் ஒரு கடாயில் வந்து எண்ணெய், அது கூட வந்து கடுகு, பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து ஆட் பண்ணி தக்காளியும் வந்து நல்லா மசுங்கினதுக்கப்புறம் வந்து வேணுன்ற மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீர் சில்லி வந்து கால் டேபிள் ஸ்பூனு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், அது கூட வந்து கிரா கரம் மசாலா இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுட்ரு பண்ணி வச்சுருக்க பொட்டுக்கடலை சோம்பு அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக அந்த மசாலா வந்து தீஞ்சிடக்கூடாது அப்படின்றனால கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கிறேன். தேவையானன்ற அளவுக்கு வந்து உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா எப்பயும் போல் வதக்கிக்கலாம். கொஞ்சமாக சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். சேம் அந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் உள்ளே எடுத்து போட்டு கடைசியில் பெப்பர் தூள் போட்டு மல்லித்தழைலாம் இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான மசாலா வந்து ரெடி ஆயிரும். உருளைக்கிழங்கு மசாலா சைடிஷாக வந்து மல்லி சாதத்துக்கு வச்சு சாப்பிடையில வேறு லெவலில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மணியும் சொல்லிட்டு இருந்தார். ஃப்ரெண்ட்ஸ் வேணால் இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் டக்குன்னு வந்து வேலையாகணும் அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிளான ஒரு ரைஸ் சமைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
முன்னாடி செல்லு கிடைக்க வாய்ப்பு இல்லை.
ஆ
இருபத்தஞ்சாம் தேதிக்கு முன்னாடி செல்லு கிடைக்க வாய்ப்பு இல்லை.
பாப்பா தள்ளு,
பாய்.
பாய் சொல்லிடு.
ஆ பாய்.
தம்பியும் மணியும் வந்து அவரை டியூட்டிக்கு அனுப்பிட்டு ரித்வினே ஸ்கூலுக்குலாம் அனுப்பி விட்டுட்டு மேலே மிஷினில் துணி போட வந்துட்டாங்க. ஆல்ரெடி மேலே வந்து துணி வந்து காஞ்சிட்டு இருந்துச்சு.
அப்பப்போ வந்து லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருந்தனால ஈரணை படிச்சிருந்துச்சு. சரி மேலேயே இருக்கட்டும், தகரத்துக்குள்ளே தானே இருக்குது அப்படின்றனால நானும் விட்டுட்டேன். ஃபுல்லாக மழையெல்லாம் மழையே எங்கே இருக்குன்னே தெரில, இப்படி தான் இருக்குமா நம்ம ஊர் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா மேகம் அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக இருக்குது. மதியத்துக்கு மேலேயும் பெருசாக எதுவும் விளாக் எடுக்க முடியலைங்க. ஏன்னா மகிழினி கிட்ஸ் வேலை கொஞ்சம் பேக்கிங் ஒர்க் அது இதுன்னு போயிட்டு இருந்தனால. ஈவினிங்க்கு மேலே ரித்வின் வந்து ஏதோ ஸ்கூலில் வந்து பிள்ளைங்க வந்து பணியாரம் சுட்டு கொண்டு வந்திருப்பாங்க போல். எனக்கு பணியாரம் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். அதனால் வந்து மாவு இருந்துச்சு, அதில் வெங்காயம், கேரட்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் போட்டு கார பணியாரம் செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்றனால வந்து கார பணியாரம் செய்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இடியாப்பம் மாவுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு லாஸ்ட்டு ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி நான் வாங்கினேன், அதையுமே யூஸ் பண்ணாமையே வச்சுக்கிட்டு இருந்தேன். நைட் டின்னருக்கு வந்து தேங்காய் பால் எடுத்துகிட்டு இடியாப்பம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ரெடி பண்ண போகிறேன். பணியாரத்துக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா கார சட்னி தான் வச்சுருந்தேன். உண்மையாக வேறு லெவலில் இருந்துச்சு. வரமிளகா, வெறும் சின்ன வெங்காயம், கா இஞ்சி பூண்டு இந்த மாதிரிலாம் லைட்டாக ஆட் பண்ணி வந்து செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தாலும் உண்மையாக எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்கள் அம்மா எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. பவித்ரா வேறு வந்திருந்தா நான் மாவு பிணையிறதை பார்த்துட்டு சரி கூட நான் பிணைஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இடியாப்பம் இடியாப்பத்துக்கு வந்து மாவு பிணைஞ்சிட்டு இருந்தா, இந்த மாவு வந்து சுடுதண்ணியில் தான் பிணையணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்படியே சரி பிணை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். என்னோடய ஃபோன் எப்போ தான் வரும்னு தெரியலங்க. மணியோட ஃபோனுமே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு கேமரா வந்து ஒரு மாதிரி இருக்குது. நான் அந்த வீடியோ எடுக்கையிலலாம் ரொம்ப ஃபீல் பண்ணேன், என்னடா அந்த வீடியோ இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு தான் இருந்தேன். இந்த இடியாப்பம் புளியறது பார்த்திங்க அப்படின்னா அம்மா திண்டுக்கல் போயிருக்கையில் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னனால இந்த இது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. புளியறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம நார்மல் இட்லி பாத்திரத்துலேயே வச்சு நல்லா ஆவி வச்சு வேக வச்சாச்சுங்க. உண்மையாக சூப்பராக வந்துருந்துச்சு. இட்லி மாதிரியே வந்து விழுந்துருந்துச்சு. பாத்திரத்துலேயும் எதுவும் ஒட்டவும் இல்லை, நல்லா இருந்துச்சு. இதவே வந்து நம்ம வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தாளிக்கிறதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்திருக்கும். ஆனால் வந்து எனக்கு தேங்காய் பால் வச்சு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சு. மெயினாக அதுக்காண்டியே தான் இன்றைக்கி இந்த வந்து இடியப்பம் வந்து செஞ்சுருந்தேன்.
ரயிலுக்கு ஒரு நாளைக்கு போகலாம். ஏ சாமி, ரயிலுக்கு போகலாமா? ரயிலில் இப்படி தான், ஏய் ரயிலில் இப்படி தான் மேலே ஒரு ஆள், நீ இங்கே ஒரு ஆள், மூ இங்கே ஒரு ஆள், மூணு ஆள் படுக்கலாம்.
அப்ப தாத்தாவை கீழே படுத்துக்க சொல்லுங்க.
ஏ தாத்தா கீழே, பாப்பா நீ, நீ மேலே டாப்பில். சரியா? நான் கீழே.
தம்பி பாப்பாவையும் நல்லா தூங்க வச்சுட்டு நான் இதுக்கு மேலே போய் ட்ரெஸ்லாம் மடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க தூங்க வச்சுட்டு போய் ட்ரெஸ் மடிக்க போகிறேன். பத்தரை வரைக்கும் பத்து மணி வரைக்கும் விளாண்டுட்டு இருந்தாங்க. நானும் அரை மணி நேரம் அப்படியே செல்லை பார்த்துட்டு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. சரி நான் எந்திரிச்சிட்டு துணியை மடிச்சிடலான்னு சொல்லிட்டு தான் மடிக்கிறதுக்கு போகிறேன். நைட் ஆயிடுச்சு. எனக்கும் செம்ம டயர்டாக தான் இருக்குது. இன்னும் விட்டோம் அப்படின்னா இன்னும் ஆல்ரெடி மேலே வேறு காய வச்சுருந்தது அந்த ட்ரெஸ்ஸும் வேறு சேர்ந்துடும், அப்புறம் ரொம்ப துணி அதிகமாயிரும் அப்படின்றனால தான் நைட்டோட நைட்டு உட்காந்து மடிச்சிடலான்னு சொல்லி மடிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ட்ரெஸ்ஸை மடித்து எடுத்து வைக்கிறது ஒரு பெரிய போருங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கால் மணி நேரத்துக்கு ஒருக்கா பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா அந்த பிள்ளைங்க ட்ரெஸ்ஸை மாற்றுறனால தான் எனக்கு இவ்வளோ ட்ரெஸ் வந்து சேருது. நீங்களும் எத்தனை பேர் என்ன மாதிரிலாம் இப்படிலாம் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஹாய்,
இன்றைக்கி சாட்டர்டே, ரொம்ப நாள் கழித்து ரொம்ப நேரம் தூங்கின மாதிரி ஒரு ஃபீலு. டைம் பார்த்திங்கன்னா எட்டாயிருச்சு. இப்போ நான் எந்திரிச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கும். தம்பி பாப்பா ரெண்டு பேருமே நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வேறு ஸ்கூல் வேறு லீவுங்களா, நான் அவனை வச்சு இன்றைக்கி டேவை அப்படியே கொண்டு செலுத்தணும். ஆக்சுவலாக மணி வந்து இப்போ எட்டாயிருச்சு. இனி இதுக்கு மேல்பட்டு தான் நான் போய் சமைக்கவும் செய்யணும். ஏதாச்சும் செய் செய்வோம். இன்றைக்கி பிள்ளைங்க வீட்டில் இருக்கு, அவன் பூரி பூரின்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். அப்பா வரட்டும்டா, நைட்டு வந்ததுக்கப்புறம் சுட்டு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். அப்புறம் அவரும் சாப்பிடுவார்ல அப்படின்றனால சரி பார்ப்போம் இந்த டே எப்படி போகுதுன்னு.
என்ன போட்டாமா?
வாங்க வாங்க, நோட்டில் எழுதலாம் வாங்க.
எப்பயுமே வந்து பதினோரு மணி ஆயிருங்க இவர் வீட்டுக்கு வர்றதுக்கே. ஆனால் இன்றைக்கி வந்து டென் ஓ கிளாக்லாம் வந்துட்டார். நான் காலையில் எந்திரிச்சது லேட்டாக, அதனால் வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டிட்டு நான் அப்போ தான் உட்காந்து பத்து மணிக்கு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். இன்னும் இப்போ தான் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி நான் உங்களுக்கு ஏதாவது செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஏதோ ஒன்று சூடாக செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி என்கிட்ட வந்து பச்சரிசி மாவு இருந்துச்சு. சரி அதை வச்சு வந்து பா பால் கொழுக்கட்டை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இப்போ வந்து பால் கொழுக்கட்டை வந்து செய்ய போகிறேன். கொஞ்சம் மாவு வந்து இருந்தது பேலன்ஸில் வந்து இருந்ததை சுடுதண்ணி போட்டு பிணைஞ்சு அதை நல்லா சின்ன சின்ன பாலாக வந்து உருட்டிட்டேன். உருண்டை வந்து கொஞ்சம் பெருசாக பிடிச்சிட்டு அதை அப்படியே வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா வந்து லைட்டாக ஆவிலேயே வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த தேங்காய் வெல்லம் இதெல்லாம் கரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்க, அதில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் இதை டீட்டெயிலாக ரெசிபி வந்து ஷேர் பண்ணலாம், இன்னொரு நாளைக்கு வேணும் அப்படின்னு தான் சொல்லுங்கள், நான் வந்து ஷேர் பண்ணுறேன். எங்கள் அத்தாவோடவும் சொல்லியிருக்காங்க பால் கொழுக்கட்டை எப்படி செய்யணும் அப்படின்றத. அதனால் ஞாபகம் வச்சு சரி இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இறக்க போகையில் வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் பூ போட்டு இறக்குனா நல்லாயிருக்கும் அப்படின்றனால வந்து செஞ்சிட்ருக்கேன். சும்மா கொஞ்சமாக அதில் வந்து இன்றைக்கி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்றனால தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். பால் பாப்பாவுக்கு வாங்கி வச்சுருந்த பால் தான் காய வச்சு அதை அப்படியே வந்து லைட்டாக உள்ளே ஊற்றியாச்சு. தேங்காய் பூவுமே பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக வந்து உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன்.
வந்து பால் கொழுக்கட்டை செஞ்சு வச்சுருக்கேன். மணி இன்னைக்கு வெள்ளனாவே வந்துட்டார். சரி நேற்று வந்து நம்ம ஆட்டின அந்த மாவு வந்து கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சு, அதில் வச்சு இன்னைக்கு பால் கொழுக்கட்டை செஞ்சு வச்சுருக்கேன். மணிக்கு வந்து இன்னைக்கு கொடுக்கலாம். மணி இன்னைக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக கூப்பிட போகிறேன், மாமான்னு சொல்லி கூப்பிட போகிறேன். நான் இது வரைக்கும் கூப்பிட்டதே இல்லை. சரி வாங்க அவரோட ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
மகிழினி வெளியே விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்பா எங்கே பாப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்பா வந்து மேலே இருக்குமா அப்படின்னு சொன்னால், சரி வா அப்பாவை போய் நம்ம அந்த பால் கொழுக்கட்டையை அப்பா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பாட்ட கேட்டுகிட்டு இருந்தேன்.
மாமோய் மாமா,
எந்த மாமா?
மணி மாமா,
என்ன?
பால் கொழுக்கட்டை செஞ்சு வச்சிருக்கேன், வாங்க சாப்பிட. உன்னை எவ்வளோ ஆசையை மாமான்னு கூப்பிட்டுருக்கேன். ஆ ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு மூஞ்சி வச்சுட்டு வரியா?
டிஃபரெண்டா வச்சிருக்கேன்.
ஆமாப்பா, இதுக்குதாங்க மாமானே கூப்பிடுறது இல்லை, பேர் சொல்லி கூப்பிட்டுக்கிறது.
சரிங்க மாமா அப்படி சொல்லணும். கோயம்புத்தூர் பாசையில ஏனுங்க மாமா அப்படின்னு கூப்பிடணும். நீ இப்படி கூப்பிட்டா எப்படி இருக்கும்?
இது திண்டுக்கல் பாஷை.
ஏனுங்க மாமா உங்களுக்காண்டி பால் கொடுக்கட்டு செஞ்சிருக்கேன் மாமா.
ஆ ஓ, இப்படிலாம் பண்ணுவாருங்க. அதனால தாங்க நான் மாமானே கூப்பிடுறது இல்லை. ஆ செங்கிட்டு வா, வந்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. சரி, இன்னைக்கு வெள்ளனா வந்துட்ட,
நல்லா இருக்கே. இப்படிலாம் செய்ய மாட்டேயே.
பாசம்தான்
பாசமா விஷமா?
பார்த்தீங்களா?
பாயசம் வச்சிட்டியா எனக்கு? ம், சூப்பரா இருக்கு.
ஆ மாமான்னு கூப்பிட்டான்ல. அட பாவி.
அந்த சீன்லாம் இங்க இல்லப்பா, சீன்லாம் இங்க கிடையாது. ஏய் அம்மா ஃபோன் வந்துருச்சு, போய் வாங்கிட்டு வந்துருமா?
ஜாலி, எங்களை கூட்டிட்டு போவே.
அங்க
ம், நான் போய் பார்க்கல.
போட்டு அவங்க பாரு எப்படி சமப்படுத்திக்கிட்டு இருக்காங்கடா காட்டவே.
ம், இப்படி இருக்க சோலாரை எடுத்து இப்படி போட்டிருக்கோம். முன்னாடியே பண்ணியிருக்கணும், செலவு பண்ணியிருக்கோம். முன்னாடியே பண்ணியிருந்தா செலவு கம்மி, இப்போ கொஞ்சம் செலவாயிடுச்சு. எங்கே ரெடி ஆயிட்டீங்க?
வீடியோ எடுக்க
ஏய் வீடியோ எடுக்க போகுது.
வீடியோ எடுக்க அபுது
அபூர்வா அபூர்வா.
அபூர்வாவே ஒழுங்கா சொல்லிட்டாங்க.
சரி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா இல்லையா?
அப்படியே களி சாப்பிட்டுச்சு. இப்போ கொஞ்சம் சோத்து தின்னு படுப்பாங்க.
சரி நான் சாப்பிட்றேன், எனக்கு சாப்பாடு கொடுங்க.
திண்டுக்கல் கிளம்பிட்டோம். என்னோட ஃபோன் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி இப்போ தான் கால் பண்ணாங்க. ஸோ போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இன்னொரு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் வச்சுருந்தோம். பட் வந்து பிள்ளைங்க ரெண்டு பேர் தூங்கிட்டாங்க. செல்லை வாங்கிட்டு வேக வேகமாக வரணும், வர வழியில டைம் இருந்தால் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி வாங்க போகலாம்.
ஒரு வகையாக போய் என்னோடய ஃபோன் கிடச்சிருச்சு அப்படின்ற சந்தோஷத்தில் போய் கடையில் போய் ஃபோனை வாங்கிட்டு வந்துடலான்னு போயிட்டோம்.
மீனாவோட ஃபோன் கிடைத்து விட்டது. சந்தோஷமா?
சந்தோஷமா, ரத்த சந்தோஷம்.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா
புது டிஸ்பிளே வந்திருக்கு.
அடிபட்டது என்னமோ இங்கனதான், ஆனா டிஸ்பிளே போயிருச்சு, அது உண்மை. மாத்தி தர்றதுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாள் ஆக்கிட்டாங்க.
காசு வேற வாங்கிட்டாங்க.
காசு வேற வாங்கிட்டாங்க. நாங்கள் இன்சூரன்ஸ் வேற ஒன்பதாயிரம் ரூபா போட்டிருந்தோம்.
இன்சூரன்ஸ் போட்டு
போட்டுமே கூட காசு வச்சா வாங்கிட்டாங்க. அதான் வந்து அந்த கடைக்கார கடை மேலே தப்பு இல்லை, இன்சூரன்ஸ்காரவங்க மேலே தான் தப்பு.
இன்சூரன்ஸ் கம்பெனி மேலே
அவங்க ரொம்ப பேர் பண்ணி மணி எல்லாம் கோவப்பட்டு நீங்கள் பண்ணவே வேணாம் கொடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் கன்வின்ஸ் பண்ணி வாங்கி திரும்பி மாற்றி கொடுத்துருக்காங்க. இருபத்தி ரெண்டு நாள் கழிச்சு என் ஃபோன் என் கையில் வந்திருக்கு. நீ நான் இதை கேர்ஃபுல்லாக வைக்காட்டி மணி என்ன கொன்றுவோம் அப்படி அடி.
போகிறாங்களாட்டி டெம்பர் ஓட்டிட்டு பவுச் மாதிரி போயிடும்.
இது போட்டுக்கலாம், டெம்பரே போட்டுக்கலாம்.
ஆமாம், டெம்பர் கிளாஸ் ஓட்டிடும். டெம்பர் கிளாஸ் இல்லாதனால தான் போன டைம் உடஞ்சிருக்கு. சரி போகலாம்.
எப்படியோ இதில் டெம்பர் ஒட்டியாச்சுங்க.
சந்தோஷமா.
இங்கே உடஞ்சாலும் ஒன்றும் பண்ணாது, கீழே விழுந்தாலும். அப்படி நினைச்சிட்டு கீழே போட்டுற மாட்டேன். நீ மூஞ்சி ரியாக்ஷன்லேயே தெரிஞ்சு அப்படிலாம் போட மாட்டேன், பத்திரமா வச்சுக்கிறேன்.
சரி அடுத்து
அடுத்த நேரம் வீட்டுக்கு போகணும், பிள்ளைங்க எந்திரிச்சிருக்குங்க.
கோயிலுக்கு.
போகிற வழியில கோயிலுக்கு போகணும்.
ம் சரி போகலாமா?
நம்ம ஊருக்கு போகிற வழி மேலே ரெட்டியார்சத்திரம் அப்படின்ற ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா நரசிங்க பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது. ரொம்ப ஃபேமஸான கோயில், கண்டிப்பாக மேக்ஸிமம் நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த பெருமாள் கோயிலுக்கு சரி இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லி தான் மணி வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இன்றைக்கி சாட்டர்டே வேறீங்களா, அதனால் கூப்பிட்டு வந்திருக்காரு.
எதுக்கு பால் பாக்கெட்டு? ம்
மணி ராமம் போட்டுவிட்டேன், நல்லா தான் இருக்கு,
இது நல்லா இருக்கு. எப்படி சோப்பாக இருக்கு ஒரு மீனா.
நல்லா இருக்கு. கோயிலுக்கு ராமம் போட்டால் நல்லது தானே.
நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சு.
நான் இதோட இதான் செகண்ட் டைம் வரேன்.
ஆமாம் ஆமாம், தெரியும். நான் இந்த கோயிலுக்கு வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சுங்க.
நான் இந்த கோயிலுக்கு இதோட ரெண்டாவது தடவை. மகிழினி வந்ததில் ஆக்சுவலாக இன்னைக்கு பிளானே பிள்ளைங்களை ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வரணும்னு தான். நாங்கள் திண்டுக்கல் போயிட்டு வந்தனால இப்படியே வந்துட்டோம். நான் அடுத்த தடவை ஒரு தடவை வரையில பார்க்கலாம். இன்னைக்கு அதுவும் இல்லாமல் தேய்பிறை அஷ்டமி வேற அப்படின்னு சொன்னாங்களா, அதனால பால்லாம் வாங்கி கொடுத்துட்டு.
எந்த கோயில்? கதிர் நரசிங்க பெருமாள் கோயில், ரெட்டியார் சத்திரம்.
ம் யாராச்சும் வந்திருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்க. ஆ இன்னொரு வேலை இருக்குது வீட்டில், அதனால தான்
மெட்டர்னிட்டி வியர் வந்து புதுசாக வந்திருக்குங்க. அது வந்து இன்னும் ஃபோட்டோ ஷூட்டே பண்ணல.
வீடியோ ஒன்று ஷூட் பண்ணேன்.
ஃபோட்டோ ஷூட்டுக்குனே வந்திருக்கு. சில ஃபோட்டோ இது வந்திருக்கு. அதை போட்டுட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணணும். வீடியோ வெளிச்சம் வேறு போயிட்டுருக்கு.
வெளிச்சம் போயிட்டுருக்கு அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காரு.
வீடியோ வேறு எடுக்க வேண்டியது இருக்குது.
வேகமாக போகணும். சரி வாங்க போய் பார்ப்போம். என்ன ஃபோன் வாங்கிட்டேன்? அதே ஃபோன் தான் அப்பாட்ட இருக்கு. அப்பாவுக்கு நெத்தியில போரு.
என்ன பாப்பா நெத்தியில?
வீட்டுக்கு வந்தோடனே பார்த்திங்க அப்படின்னா மேலே மகிழினி கிட்ஸ் வேரில் பேக்கிங்லாம் பண்ணி எல்லாமே அனுப்பிட்டாங்க. சரி ஒன்ஸ் வந்து நோட்டில் வெரிஃபை பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மேலே போய் பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே டேட்டாலாம் மாற்றி கொடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
சப்பாத்தி நான் பிணைஞ்சிக்குவேன் தங்கம். நீ இன்னும் கொஞ்ச நாள் போட்ட அப்புறம் நீ பெண. அம்மா எப்படி ஹெல்ப்புக்கு?
சூப்பரா.
ஆ வேற அழகா தைக்குதுமா.
சப்பாத்தியா போடுறீங்க?
இல்ல, இது பேர் என்னது?
சப்பாத்தி.
சப்பாத்தி. இப்படி ஏறி நின்னா போடுவாங்க சப்பாத்தி. உட்கார கடமே இல்ல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.